வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறேன்னா, சளி இருமலுக்கு ஏற்ற சூப்பரான நாட்டு நண்டு குழம்பு தான் இன்னைக்கு நான் வந்து வைக்க போகிறேன். இந்த நண்டு வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்காரங்களும் அக்கா பையன் ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிச்சிட்டு வந்தாங்க. அது எப்படி வந்து பிடிச்சாங்க அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் வந்து போட்டிருக்கோம், அதை போய் பாருங்கள். இப்போ அந்த நண்டை வச்சு தான் இன்றைக்கி நான் வந்து குழம்பு வைக்க போகிறேன். இங்கே பாருங்கள், எல்லா நண்டுமே வந்து உயிரோடு இருக்குது. ஒரு ஒரு நண்டு எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க, மேலே ஏறுது. இப்போ வாங்க போய் குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாம். நண்டை வந்து இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு குழம்புக்கு தேவையான பொருளாக ரெடி பண்ணி குழம்பு வந்து தாளிச்சு விட்டுறலாம். தாளிச்சு விட்டுட்டோம்னா குழம்பு வந்து கொதிச்சிட்டு இருக்கும். அதுக்குள்ளே நம்ம நண்டை வந்து சுத்தம் பண்ணிடலாம். நம்ம வந்து மூடாமல் வச்சோம்னு வச்சுக்கோங்க, நண்டு வந்து இளைஞ்சு போயிடும். அதனால வந்து மூடி வைக்கிறேன். குழம்புக்கு தேவையான அளவு புளி கரைசி வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் வந்து சேர்த்துட்டேன். இப்போ இது கூட வீட்டில் அரைச்ச குழம்பு தூள், மஞ்சள் தூள், இது ரெண்டையும் வந்து சேர்த்து கரைசி விட்டுறேன். இந்த புளி தண்ணி கூடயே மசாலாவையும் சேர்த்து நல்லா வந்து கரைசி விட்டுறலாம். புளி தண்ணி வந்து கருப்பாக இருக்குன்னு நினைக்கலாம். புளி வந்து கருப்பு புளி, அதனால தான் வந்து கருப்பாக இருக்குது. பாருங்க, நல்லா வந்து கட்டி இல்லாமல் கரைசி விட்டுட்டேன். இப்போ குழம்பு வந்து தாளிச்சிடலாம். நண்டு குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் சூடாயிட்டு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. அது கூட வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அது கூட வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கிருச்சு. தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குலைவாக வதங்க வேண்டியதில்லை, ஒரு முக்கால் வேக்காடு வெந்தாலே போதும். இப்போ நம்ம புளித்தண்ணி கூட மசாலாலாம் சேர்த்து கரைச்சி வச்சிருக்கிறோம். இதை வந்து கரண்டியால் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்போ சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். நண்டு குழம்புக்கு வந்து மாங்காய் சேர்த்து வச்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். மாங்காய் வந்து பார்த்தீங்கன்னா கடையில் தான் வாங்கிட்டு வந்தோம். எங்கள் வீட்டில் வந்து இன்னும் மாங்காய் காய்க்க ஆரம்பிக்கல, இப்போதான் பூ வச்சிருக்குது. அதனால் கடையில் போய் நாங்கள் மாங்காய் வாங்கிட்டு வந்தோம்.
இந்த நாட்டு நண்டு கூட மாங்காய் சேர்த்து வச்சோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழம்பு வந்து தாளிச்சு விட்டுட்டேன். மாங்காவும் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நண்டு குழம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு மிளகும் வந்து இடித்து சேர்த்தோம்னா செமையாக நல்லா வாசனையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பூண்டு மிளகும் வந்து அம்மியிலே வச்சு இடித்து எடுத்துக்கிறேன். அம்மியை வந்து கழுவிட்டு சுத்தமாக தொடச்சிட்டேன் தண்ணி இல்லாமல். ஃபஸ்ட்டு வந்து மிளகை இடிச்சுக்கணும், அதுக்கப்புறமா வந்து பூண்டு சேர்த்து இடிச்சுக்கணும். மிளகு வந்து ரொம்ப நைஸாக இடிக்கக்கூடாது, இந்த மாதிரி வந்து குறை குறைப்பாக இடிச்சுக்கணும். இப்போ அது கூட வந்து பூண்டு சேர்த்து இடிச்சுக்கிறேன். பூண்டு மிளகை வந்து இடிச்சிட்டேன். இப்போ வந்து அள்ளிடலாம். இது வந்து குழம்பு வந்து நல்லா கொதிச்சிடணும். கொதிச்சதுக்கு அப்புறமா வந்து நம்ம பூண்டு மிளகு சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன், குழம்பு வந்து அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். பாருங்க, குழம்பு வந்து நல்லா கொதிக்குது பாருங்க. இப்போ வந்து ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அப்படியே திறந்தே வச்சிடலாம். நல்லா வந்து கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இடிச்சு வச்சிருக்கிற பூண்டு மிளகு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இது கூடவே வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்க மாங்காவே சேர்த்துடலாம். இப்போ கிண்டி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். மாங்காவும் வந்து நல்லா வேகட்டும். இப்போ நண்டை வந்து சுத்தம் பண்ணிக்கலாம். நண்டு சுத்தம் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி வந்து தண்ணி பிடிச்சிக்கிட்டோம்னா நண்டு வந்து கம்முன்னு அப்படியே படுத்துருக்கும். நம்ம வந்து பிடிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். தண்ணி விடாமல் நம்ம வந்து புட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மேலே ஏறி ஏறி வரும். நம்ம பிடிக்கிறதுக்குள்ள கையை வந்து கடிச்சு வச்சிரும். பாருங்க, எல்லாம் எவ்வளோ அழகாக படுத்துருக்கு பாருங்க. இருக்கு பாரு பாப்பா, நல்லா பெருசு பெருசாக இருக்கு பாப்பா.
ம்.
ஏன் அதில் கையை கொடுத்தோம்னு வச்சுக்கோ, ரெண்டாக கட் பண்ணி விட்டுரும்.
அவ்வளோதான்.
இந்த மாதிரி தான் வந்து நண்டு சுத்தம் பண்ணணும். இப்போ இதே மாதிரி எல்லா நண்டையும் சுத்தம் பண்ணிக்கலாம். ஆனால் பிடிக்கும்போது பார்த்து பிடிக்கணும். ஃபஸ்ட்டு இந்த பெரிய காலை உடச்சிட்டோம்னா நம்ம வந்து பயப்படாமல் நண்டை வந்து சுத்தம் பண்ணலாம். அந்த பெரிய காலை வச்சுக்கிட்டு சுத்தம் பண்ணோம்னா அதுதான் வந்து கையை கடிச்சு வைக்கும். விட்டா கடிச்சு வச்சிரு கையை.
எங்க கடிக்குதா?
லைட்டாக டச் பண்ணாலும் இந்த கால் வந்து கடிக்க வரும்.
ஒரு கால் மட்டும் பெருசா இருக்குமா?
ஆமாம்,
பாருங்க, நானும் எங்கள் அண்ணன் பையனும் போய் இந்த நண்டை பிடிச்சிட்டு வந்தோம். இப்போ அது இப்போ குழம்பு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாம் நண்டெல்லாம் ஆஞ்சிக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரம் வைங்க, சாப்பிடணும்.
நான் எப்படி சுத்தம் பண்றேன்னு நின்னு பார்த்துட்டு இருக்காங்க. எப்போதும் மாமிலாம் சுத்தம் பண்ணி கொடுப்பாங்க, இன்னைக்கு நான் சுத்தம் பண்றேன். அதான் நல்லா சுத்தம் பண்றேனா இல்லையான்னு பாக்குறாங்க நின்று. மாமி வந்து கொஞ்சம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அதனால நானே இன்னைக்கு வந்து சுத்தம் பண்றேன். மாமி நேரம் முடிச்சிருப்பாங்க. பாருங்க எவ்வளவு பெரிய நண்டு.
நேற்று நைட்டு பிடிச்சோம் இருட்டிலேயே.
இதெல்லாம் எப்படிங்க கடிக்காம பிடிச்சிட்டீங்களா? நீங்க பிடிச்சீங்களா?
இல்லை, தம்பி பிடிச்சான், பிடிச்சிருவான். பிரசாத் பிடிப்பான் இதெல்லாம்.
இந்த நண்டு வந்து வித்தியாசமா வந்து பிடிச்சாங்க. எப்படி பிடிச்சாங்கன்னா இன்னொரு வீடியோவில் போட்டிருக்கோம், அந்த வீடியோவில் வந்து பாருங்க. எப்போதுமே வந்து தண்ணியில் இலையும் அந்த நண்டை பிடிப்போம், இல்லைன்னா காத்தாடி வச்சு பிடிப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து பிடிச்சிருக்கிறோம். அது வந்து எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு தெரியாது, அவங்களோட அண்ணன் பையனுக்கு தான் தெரியும். அவங்க தான் பிடிச்சிருக்கிறாங்க. பாருங்க, நண்டை வந்து சுத்தம் பண்ணி நல்லா அலசி எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். இப்போ குழம்புல வந்து சேர்த்துடலாம். பாருங்க, குழம்பு வந்து நல்லா கொதிச்சு ஆடை படிஞ்சு வெந்துருச்சு பாருங்க. மாங்காவும் வந்து நல்லா வெந்துட்டு, நம்ம இந்த பூண்டு மிளகெல்லாம் இடித்து சேர்த்ததுனால திறக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ வந்து நண்டை சேர்த்துக்கலாம். நண்டை சேர்த்து லைட்டாக கிண்டி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். நண்டெல்லாம் வந்து நல்லா வேகட்டும்.
பாருங்க, குழம்பு வந்து நல்லா கொதிச்சு திக்காயிட்டு நண்டும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்துட்டு பாருங்க. சூப்பரான நாட்டு நண்டு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். சூப்பரான நாட்டு நண்டு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க.
குழம்பு வந்து
நம்ம செஞ்சு உடனே சாப்பிட்றத விட இன்னைக்கு செஞ்சு நைட்டு வச்சுட்டு காலையில் சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எப்போதும் சாப்பிட்ற சாப்பாட்டை விட ஒருபடி எக்ஸ்ட்ராவே சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நாட்டு நண்டு குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா சளி இருமலுக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. சளியெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த நாட்டு நண்டு கூட பூண்டு மிளகு வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்து வச்சோம்னா சளி எல்லாமே வந்து வெளியில் வந்துடும்.
வச்சிங்கன்னா.
கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நாட்டு நண்டு கிடச்சதுன்னா இந்த மாதிரி நீங்களும் வந்து வச்சு பாருங்கள். வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். நான் வச்ச அந்த குழம்பு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.